எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் மணி யூடியூப் சேனல். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் என்னோட முக்கியமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களோட ஆறுதல் நான் என்றைக்கும் எனக்கு தேவை. எதாக இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் இது இப்போ சொல்லுங்கள். அதை பற்றி நம்ம விவாதிக்கலாம், பேசலாம். இன்று காணொலியில் உலகத்தில் நம்ப முடியாத பல அதிசயங்கள் உள்ளன. அவற்றில் சில அறிவியல், இயற்கை மற்றும் மனித உருவாக்கிய கண்டுபிடிப்புகள் மூலம் மிகவும் பிரமிப்பை ஏற்படுத்துகின்றன. அந்த உதாரணங்களை, சில அற்புத உதாரணங்களை இங்கே காணப்போகிறோம். இயற்கை அதிசயங்கள். ஃபஸ்ட்டு அவோரா நார்தர்ன் லைட்ஸ். வானத்தில் தோன்றும் கனவு போன்ற பச்சை, ஊதா மற்றும் நீல நிற ஒளிகள். இது பூமியின் காந்த வயல் மற்றும் சூரிய காற்றுகளின் மோதலால் உருவாகிறது. மரியானா குடை தோண்டல், மரியானா ட்ரென்ச். இது உலகில் மிக ஆழமான கடல் பகுதி. இதன் ஆழம் சுமார் 11,000 கிலோமீட்டர் வரை இருக்கலாம். மௌனா லோவா சிகரம் ஹவாயில் உள்ள உலகின் மிகப்பெரிய செயல்படும் எரிமலை. மொயார்கா பாறைகள் நியூசிலாந்து உள்ள வட்டமான பாறைகள் இயற்கையால் உருவாக்கப்பட்டவை. இப்போ இயற்கை அதிசயங்கள் பார்த்து முடித்தோம். இப்போ மனித உருவாக்கிய அதிசயங்கள். பிரியா டேமா, Great Wall of China, 21,000 kilometre நீளமுள்ள சீனாவின் பெரும் சுவர் முழுவதும் கைகளால் கட்டப்பட்டது. புர்ஜ் கலீஃபா துபாயில் உள்ள உலகின் மிக உயரமான கட்டிடம், 828 மீட்டர். மச்சு பிச்சு 15ஆம் நூற்றாண்டில் பெரு நாட்டில் இன்கா இன மக்கள் கட்டிய மலைநகரம். இப்போ வந்து இயற்கை அதிசயம் பார்த்தோம், மனித உருவாக்கிய அதிசயம் பார்த்தோம். இப்போது அறிவியல் அதிசயங்கள். செர்ன், CERN CERN, புவியீர்ப்பு முடுக்கவியல் சர்க்குலர், உலகின் மிகப்பெரிய மற்றும் சக்தி வாய்ந்த குவாண்டம் தொழில்நுட்பம் ஆய்வகம். குளோனிங் தொழில்நுட்பம், டாலி என்ற ஆடு உலகின் முதல் குளோனிங் செய்யப்பட்டது. இப்போ வந்து அறிவியல் அதிசயங்கள், மனித உருவாக்கிய அதிசயங்கள், இயற்கை அதிசயங்கள். கடைசியாக விலங்கியல் அதிசயங்கள் பார்க்க போகிறோம். டார்சியர் மிருகம் மிகவும் சிறிய குரங்கு போன்ற விலங்கு. இதன் கண்கள் முழு உடலின் அளவிட பெரியதாக இருக்கும். கமலா பூ மிகப்பெரிய பூக்கள் பூக்கும் கமலா பூ. இது 3 அடி வரை பரவியிருக்கும். உலகின் இந்த அதிசயங்கள் அறிவியலும் இயற்கையும் இணைந்து மனிதனை பிரமிப்பை ஏற்படுத்தி நம்மையும் ஆச்சரியப்படுத்த வைக்கின்றன. மர்மம், அதிசயம் மற்றும் வித்தியாசம் ஆகிய மூன்றும் ஒரே வகை என்பது கிடையாது. இனிமேல் நம்ம யூடியூப் சேனலில் மர்மமும் பேசுவோம், அதிசயத்தையும் பேசுவோம், வித்தியாசத்தையும் பேசுவோம். தொடர்ந்து யூடியூப் சேனலில் இணைந்திருங்கள். Tamil Mani YouTube channel subscribe செய்யுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவு வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு எது மாதிரி வீடியோ வேணுமோ கமெண்ட் தெரிவிங்க.